எங்களுடைய பாசத்துக்கும் போற்றுதலுக்கும் உரிய அன்பு சகோதரர் மாண்புமிகு தயாநிதி மாறன் அவர்களே, ஆலங்குடி தொகுதியிலே பல்வேறு திட்டங்களை தந்து விளையாட்டுத் துறையிலே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய அரசினுடைய சாதனைகளை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய துணை முதலமைச்சர் அவருடைய சாதனைகளை பட்டியல் போட்டு எடுத்து கூறி அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய பிற்பட்டோர் நலத்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு சிவ மெய்யநாதன் அவர்களே, இந்த கௌதம் அவர்களே, நம்முடைய அன்பு சகோதரர் K P K T Dravida Munnetra Kazhagam நாற்பதுக்கு நாற்பது என்று சொல்லி அடித்த ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலு. அந்த நாற்பதிலே நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள் ஒருவர், நானும் ஒருவர். அவர் அன்றைக்கு இந்திய உள் இந்திய தொலைத்தொடர்பு துறையினுடைய கேபினட் அமைச்சராக அன்றைக்கு அவர் பொறுப்பேற்றார். முதல் முறையாக பொறுப்பேற்றிருக்கிறாரே, எப்படி இவர் செயல்படுவார் என்று மற்றவர்கள் எண்ணினார்கள். எங்களுக்கு சந்தேகமில்லை. காரணம், அவர் தலைவர் கலைஞர் வளர்த்த பிள்ளை, முரசொலி மாறன் அவர்களுடைய பிள்ளை. எனவே அவருக்கு மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுக்க வேண்டியதில்லை, தயாநிதி மாறனுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை என்பது திமுகவுக்கு தெரியும், மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் பாராளுமன்றத்திலே கேள்விகளுக்கு பதில் சொல்கின்ற போதும் விவாதங்களுக்கு பதிலளிக்கும் போதும் தான் முரசொலி மாறனுடைய உண்மையான வாரிசாக பாராளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார் என்று அத்தனை பேரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே தன்னுடைய பணியை மிகச் சிறப்பாக பாராளுமன்றத்திலே அன்றைக்கு மிகச் சிறப்பாக பணியாற்றியவர் நம்முடைய அன்பு சகோதரர் தயாநிதி மாறன் அவர்கள். எல்லோருக்கும் அவரிடத்தில் ஒரு ஈடுபாடு உண்டு. ஏன்னா எவ்வளவு சீனியர்கள் இருந்தாலும் கூட எல்லோரையும் லீட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அன்றைக்கு அவரிடத்திலே தான் அதிகமாக இருந்தது. காரணம், தலைவர் கலைஞருடைய நம்பிக்கைக்கு மிகவும் பாத்திரமானவராக அன்றைக்கு அவர் இருந்ததுதான். இன்றைக்கும் அவர் இருக்கிறார், அதிலே சந்தேகம் இல்லை.
எனவே எல்லோருமே அவரிடத்திலே தான் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது. அந்த அளவுக்கு பெரிய பொறுப்புகள் இருந்தாலும் கூட அடக்கத்தோடு, நிதானத்தோடு, புன்னகை மாறாமல் எப்பொழுதும் சிரித்த முகத்தோடு என்ன யார் எதை சொன்னாலும் அதையெல்லாம் மிகவும் புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு சிரித்த முகத்துக்கு சொந்தக்காரர் தான் இன்றைக்கு விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக தலைவர் தளபதிக்கு கிடைத்திருக்கிற விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய செயலாளர். விளையாட்டு என்பது ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை தர வேண்டும். அதை பார்த்த உற்சாகத்திலே அவன் மகிழ்வோடு இருக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சியை இவருடைய முகத்திலே பார்த்தாலே தெரியும். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய விளையாட்டு அணி என்பது அகில இந்திய அளவில் எந்த கட்சிக்கும் இந்த அளவு ஸ்ட்ராங்கான விளையாட்டு அணி என்பது கிடையாது. விளையாட்டு அணியே பழைய கட்சிகளில் கிடையாது. ஆனால் நம்மை போல வலிமையான விளையாட்டு மேம்பாட்டு அணி என்பது எந்த அரசியல் கட்சிக்கும் கிடையாது. ஏனென்று சொன்னால் தலைவர் கலைஞர் பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும், நம்முடைய மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும், அல்லது நம்முடைய நாளைய தமிழகம் என்று நாம் போற்றுகின்ற நம்முடைய இளந்தலைவர் தமிழகத்துடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்தநாள் விழாவாக இருந்தாலும், எல்லா நிகழ்ச்சிகளிலும் விளையாட்டு அணியினுடைய பங்களிப்பு என்பது ஒரு தனித்துவமான ஒன்று. இப்படி சிறப்பான அணிகளை எல்லாம் அழைத்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் விளையாட்டுப் போட்டிகளை நடத்தி விளையாட்டு வீரர்களை எப்படி மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் நம்முடைய துணை முதலமைச்சரும் உற்சாகப்படுத்துகிறார்களோ அதை போல கிராமங்களிலே இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கும் வீராங்கனைகளும் தாங்கள் பயிற்சி பெற ஒரு நல்ல களத்தை அமைத்துக் கொடுக்கின்ற அணியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விளையாட்டு மேம்பாட்டு அணி இருக்கிறது. அதுதான் இந்த அணிக்கு இருக்கக்கூடிய மிகச்சிறிய மிக சிறப்பு. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கிராமங்களுக்கெல்லாம் நாம் விளையாட்டு உபகரணங்களை கொடுக்கின்றோம். எல்லா கிராமங்களுக்கும் கிரிக்கெட்டுக்கு வேண்டிய விளையாட்டு, கேரம் போர்டு, அதை போல வாலிபால், இப்படி எல்லா போட்டிகளுக்கு வேண்டிய விளையாட்டு உபகரணங்கள் இன்றைக்கு வழங்கப்படுகின்றன. அதற்கு காரணம் விளையாட்டை மேம்படுத்த வேண்டும், விளையாட்டிலும் நாம் சாதிக்க வேண்டும். எல்லா துறையும் சாதிப்பதைப் போல விளையாட்டு துறையிலும் சாதிக்க வேண்டும் என்கின்ற உன்னத லட்சியம் நமக்கு இருக்கின்ற காரணத்தாலே, நம்முடைய முதலமைச்சருக்கு இருக்கின்ற காரணத்தாலே விளையாட்டுத்துறைக்கு என்று இன்றைக்கு அதிகமான நிதியை ஒதுக்கி அதன் மூலமாக கிராமங்களிலே இருக்கவர்கள் இருக்கின்றவர்களும் சிறந்த விளையாட்டு வீரர்களாக வீராங்கனைகளாக உருவாகின்ற வாய்ப்பை உருவாக்கி தருகிற இயக்கமாக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகி இருக்கிறது. இது இன்றைக்கு இருக்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் எடுத்துக்காட்டாக. ஏனென்றால் இளைஞரணி என்றால் அதுவும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி. அது இன்றைக்கு கல்லூரிகள் தோறும் மாணவர்களை எல்லாம் கண்டெடுத்து இன்றைக்கு இந்தியாவிலேயே எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லாதவாறு நூத்தி எண்பத்தி ரெண்டு இளம் பேச்சாளர்களை ஒரு இயக்கம் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது நம்முடைய திமுக தான். அதற்கு காரணம் இளைஞரணி. அதே போல டெல்லியிலே போராட்டமா மாணவர்களை எல்லாம் அனுப்பி டெல்லியிலே போராட வைத்திருக்கிற ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் அது திமுகவினுடைய மாணவர் அணிதான். இப்படி ஒவ்வொரு அணிக்கும் ஒரு தனித்தனி முக்கியத்துவத்தை தந்து மகளிர் அணி சகோதரிகள் அடுப்பங்கரை வரை சென்று பிரச்சாரம் செய்ய முடியும் என்பதற்காக இன்றைக்கு வாக்குச்சாவடியினுடைய அங்கே பிரதிநிதிகள் பட்டியலிலே மகளிர் அணிக்கு தனி இடத்தை தந்திருக்கின்ற இயக்கம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம். எனவே ஒவ்வொரு அணியையும் பார்த்து பார்த்து தேர்வு செய்து அந்த அணி ஒவ்வொன்றுக்கும் தேவையான பணிகளை இன்றைக்கு தந்து அதை வேலை வாங்குகிற தலைவராக, அதே நேரத்தில் அவர்களுக்கு உரிய சன்மானத்தை பாராட்டுதலையும் தருகின்ற தலைவராக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறார்கள். இதனால்தான் இன்றைக்கு அத்தனை அணிகளுக்கும் இடையே போட்டா போட்டி. எல்லா அணிகளும் இன்றைக்கு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்துகிறோம், நீங்கள் நடத்துகிறோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் நடத்தப்படுகிறது என்று சொன்னால் அந்த அணிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய போட்டி, நான் இதை மிகச்சிறப்பாக செய்து காண்பிக்கின்றேன் என்கின்ற உணர்வு உள்ளவர்களை இன்றைக்கு அணிகளுடைய அமைப்பாளர்களாக, துணை அமைப்பாளர்களாக கொண்டிருக்கிற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் தயாநிதி மாறன் இன்றைக்கு பல்வேறு அலுவலர்கள் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் திங்கட்கிழமை நாடாளுமன்றம் கூடுகிறது, இருந்தாலும் விளையாட்டு மேம்பாட்டு அணியா அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தேன் என்று வந்துவிட்டு இரவு செல்ல இருக்கிறார். அதனால்தான் ஒவ்வொரு அணியும் இன்றைக்கு வலிமை பெற்றதாக வலுப்பெற்றதாக இருக்கிறது. அதை இதை போன்ற உற்சாகப்படுத்துகிற தலைவர்கள் இருக்கின்ற காரணத்தாலே ஒவ்வொரு அணிக்கும் இன்றைக்கு தனிச்சிறப்பு கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய பாராட்டுதலுக்குரிய விளையாட்டு அணியினுடைய மே விளையாட்டு மேம்பாட்டு அணியினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர், நம்மளுக்கு அமைச்சராக இருந்தவர், இனி இருக்க போகின்றவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது நமக்குத்தான். எனவே அப்படிப்பட்டவர் இன்றைக்கு இங்கே வந்து துவக்கி வைக்க வந்திருப்பது நமக்கு மிகப்பெரிய பெருமை. அவரை வருக வருக என்று தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலேயும் கீரமங்கலம் வேம்பங்குடி கைப்பந்து கழகத்தின் சார்பிலேயும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.